Hi dears, இன்றைக்கி நம்ம வந்து பருப்பு உருண்டை குழம்பு ரெசிபி பார்க்க போகிறோம். செம்ம ஈஸி டேஸ்டியான ஒரு ரெசிபி. ஒன்றும் இல்லை, நான் ரெண்டு பெரிய சைஸ் ஆனியன் எடுத்திருக்கேன், ரெண்டு பெரிய சைஸ் டொமேட்டோ எடுத்திருக்கேன், பத்து பல்லு பூண்டு குட்டி குட்டியாக நறுக்கி வச்சுருக்கேன். ஒரு லெமன் சைஸு அளவு புளி வந்து எடுத்து நான் வடிகட்டி வச்சுருக்கேன், தண்ணி வந்து வடிகட்டி வச்சுருக்கேன். இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு த்ரீ ஹவர்ஸ் கடலை பருப்பை நான் ஊற வச்சு அதை நல்லா வந்து கொர கொரன்னு அரைச்சிட்டு அதில் வந்து கொஞ்சம் ஆனியன்னு, பச்சை மிளகா, கொஞ்சம் பூண்டு தட்டி போட்டு நான் கலந்து வச்சுருக்கேன். கொஞ்சமாக உப்பு ஆட் பண்ணிக்கோங்க, அப்போ தான் டேஸ்ட் இருக்கும் உருண்டையில். இந்த ரெசிபி வந்து ரொம்ப ஈஸிங்க. சில பேர் வந்து வேக வச்சு ஆவி கட்டி அப்படிலாம் உருண்டை குழம்புல வந்து போடுவாங்க. அப்படிலாம் வேணாம், நான் சொல்கிற மெத்தடில் பண்ணுங்கள், பயங்கர ஈஸியாக இருக்கும். வாங்க குயிக்காக ரெசிபி பார்க்கலாம். ஒரு நல்ல அகலமான கடாய் எடுத்துக்கோங்க. கடாய் எடுத்ததும் உங்களுக்கு தேவையான அளவு கடலெண்ணெய் யூஸ் பண்ணிக்கோங்க. ஸோ எண்ணெய் நல்லா காஞ்சதும் சோம்பு, உங்களுக்கு எந்த அளவுக்கு வேணுமோ சோம்பு அந்த அளவுக்கு நல்லா சோம்பு ஆட் பண்ணிக்கோங்க. சோம்பு ஆட் பண்ணிவிட்டு கருவேப்பிலை ரெண்டும் நல்லா பொரிஞ்சதும் நம்ம ஆனியன் ஆட் பண்ணிக்கலாம். கட் பண்ணி வச்சுருக்க ஆனியன், கருவேப்பிலை, சோம்பு நல்லா பொரிஞ்சதும் கட் பண்ணி வச்சுருக்க கார்லிக் ஆட் பண்ணிக்கோங்க. கார்லிக்கு நல்லா வதக்குங்க. நல்லா வதங்கினதும் அதுக்கப்புறமா ஆனியன்ஸ் ஆட் பண்ணிக்கலாம். ஆனியன் ஆட் பண்ணுறதுக்கு முன்னாடி கொஞ்சமாக இந்த எண்ணெயில் பெருங்காயத்தூள் போட்டுக்கோங்க. ஏன்னா கடலை பருப்புன்றதுனால பெருங்காயத்தூள் ஆட் பண்ணிக்கினா ரொம்ப நல்லது. ஸோ இப்போ வந்து பூண்டு நல்லா வந்து வதங்கிடுச்சு. பூண்டு நல்லா வதங்கினதும் நம்ம கட் பண்ணி வச்சுருக்க ஆனியனை வந்து ஆட் பண்ணிக்கலாம். ஆனியன் நல்லா கோல்டன் ப்ரௌன் கலரில் வதக்கியாச்சு. இப்போ நம்ம கட் பண்ணி வச்சுருக்க டொமேட்டோவை ஸ்குவீஸ் பண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. டொமேட்டோ எப்போவுமே ஸ்குவீஸ் பண்ணி ஆட் பண்ணிக்கோங்க, அப்போ தான் வந்து சீக்கிரமாக வதங்கிடும். ஸோ டொமேட்டோவும் ஆனியனும் நல்லா வதங்கட்டும். வதங்கும் போது இப்போது கல் உப்பு ஆட் பண்ணிக்கலாம். ஸோ கல் உப்பு யூஸ் பண்ணுங்கள் எப்போவுமே சமையலுக்கு. உங்களுக்கு தேவையான அளவு கல் உப்பு எவ்வளோ வேணுமோ அவ்வளோ ஆட் பண்ணிவிட்டு நல்லா டீப்பாக வதக்கி விடுங்க. ஸோ ஆனியனும் டொமேட்டோவும் நல்லா வதங்கிடுச்சு. இப்போது தேவையான அளவு மஞ்சத்தூள் ஆட் பண்ணிக்கோங்க. குழம்பு மிளகாய்த்தூள் வந்து நான் ஃபோர் டேபிள் ஸ்பூன்ஸ் எடுத்திருக்கேன். உங்களுக்கு காரம் அதிகமாக வேணும்னா அதிகமாக போட்டுக்கோங்க, உங்களுக்கு கம்மியாக வேணும்னா கம்மியாக போட்டுக்கோங்க. நான் வந்து ஒரு நாலஞ்சு பேருக்கு வரா மாதிரி உருண்டை குழம்பு வந்து வைக்கிறேன். ஸோ ஒன் டேபிள் ஸ்பூன் வந்து பார்த்திங்கன்னா காஷ்மீரி சில்லி பவுடர். இது வந்து காரம் அந்த அளவுக்கு இருக்காது, பட் உங்களுக்கு குழம்புக்கு வந்து நல்ல கலர் கொடுக்கும். ஸோ நல்லா இது ஒரு five minutes to eight minutes மிளகா பொடி நெடி போகிற வரைக்கும் நல்லா வதக்கிக்கோங்க.
ஸோ ஆனியனும் டொமேட்டோவும் நல்லா வதங்கியாச்சு. நம்ம மசாலாஸ் எல்லாமே ஆடும் பண்ணியாச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் என்ன பண்ணுங்கள், நம்ம வடிகட்டி வச்சுருக்க புளி தண்ணியை ஆட் பண்ணிக்கோங்க. ஸோ ஆட் பண்ணிவிட்டு கூடவே வந்து கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. இது வந்து உருண்டை போட போட குழம்பு வந்து ரொம்ப வந்து திக்காயிடும். ஸோ கொஞ்சம் தண்ணியாக நீங்கள் குழம்பு வச்சிங்கன்னா தான் உருண்டை போடும்போது உங்களுக்கு வந்து அந்த குழம்பு வந்து திக்னஸோடு சேர்த்து வந்து கரெக்டாக வரும். ஸோ கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாக தண்ணி ஊற்றிக்கோங்க. காரம் உப்பு வந்து நீங்கள் தண்ணியும் புளி தண்ணியும் ஊற்றுனதுக்கப்புறமா ஒரு வாட்டி டேஸ்ட் பார்த்துக்கோங்க. இது நல்லா ஒரு செவன் டு எயிட் மினிட்ஸ் இந்த தண்ணி நல்லா கொதிக்கட்டும், குழம்பு நல்லா கொதிக்கட்டும். அதுக்கப்புறமா நான் என்ன பண்ணணுன்னு சொல்கிறேன். இப்போ இந்த உருண்டைக்காக நம்ம பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா குழம்பு, அதுலேருந்து என்ன பண்ணுங்கள், கொஞ்சமாக ஒரு கைப்பிடி எடுத்து தனியாக வச்சுக்கோங்க வேறு ஒரு கிண்ணத்தில். அது எதுக்குன்னு சொல்லிவிட்டு நான் சொல்கிறேன். ஸோ வந்து இதை தனியாக வச்சுக்கோங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா குழம்பு வந்து செவன் டு எயிட் மினிட்ஸ் நல்லா கொதிச்சிடுச்சு. இந்த ஸ்டேஜில் என்ன பண்ணணுன்னா, நம்ம எடுத்து வச்சுருக்க மாவு இருக்கு இல்லையா, அதை வந்து சின்ன சின்னதாக பால் மாதிரி நல்லா உருட்டி ஸோ இந்த குழம்புக்குள்ளே போடுங்க. ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா ஒரு சிக்ஸ் சிக்ஸ் உருண்டையாக வந்து போடுங்க. ஒரு ஆறு உருண்டை போட்டுட்டு ஏழு நிமிஷம் வந்து அது நல்லா கொதிக்கணும். அந்த உருண்டை அந்த அந்த சிக்ஸை வந்து நல்லா கொதிச்சதுக்கப்புறம் தான் வந்து நீங்கள் அடுத்த சிக்ஸை வந்து போடணும். ஸோ எப்போவுமே டைம் வந்து பக்கத்துலேயே வச்சுக்கோங்க. நான் எப்போவுமே அதை பண்ணுவேன். கிச்சனில் எப்போவுமே ஒரு கிளாக் வச்சுருப்பேன். ஸோ அந்த கிளாக்கில் பார்த்து டைம் பார்த்து நான் நோட் பண்ணிவிட்டு கரெக்டாக சமைப்பேன். ஸோ இப்போ வந்து நம்ம ஃபஸ்ட்டு வந்து சிக்ஸ் உருண்டை வந்து போடுவோம் குழம்புல. நீங்கள் இப்படி பண்ணும்போது ரொம்ப ஈஸியாக இருக்கும் உங்களுக்கு. உருண்டை நல்லா சாஃப்டாக வெந்து அழகாக உருண்டை குழம்பு செம்ம டேஸ்டியாக வரும். வேக வச்சுலாம் போடணுன்னு அவசியமாக கிடையாது. ஆனால் ஃபஸ்ட்டு டைம் நீங்கள் போடும்போது நிறைய போடக்கூடாது. சிக்ஸ் உருண்டையாக போடுங்க. போட்டுட்டு ஒரு மூடி போட்டு தட்டில் மூடி வச்சுருங்க. செவன் மினிட்ஸ் ஆனதுக்கப்புறமா அடுத்த செட் உருண்டையை நம்ம போடலாம். ஸோ இப்போ பாருங்கள், நம்ம ஃபஸ்ட்டு அந்த ஆறு செட்டு உருண்டை போட்டோம் இல்லையா, அது போடும்போது கீழே இருந்தது. அந்த செவன் மினிட்ஸ்க்கு அப்புறமா பார்த்திங்கன்னா எல்லாமே வந்து மேலே வந்துடும். ஸோ அதுக்கப்புறமா நம்ம என்ன பண்ணோன்னா அடுத்த செட்டு ஆறு உருண்டையை அதே ப்ராசஸ் தான். காலியாக இருக்கிற இடத்துல நீங்கள் அடுத்த செட்டு ஆறு உருண்டையை போடுங்க. சின்ன சின்ன பாலாக போடுங்க, ரொம்ப பெருசாக போட்டுறாதீங்க. அடுத்த ஆறு செட்டை போட்டுட்டிங்கன்னா அதே செவன் மினிட்ஸ் கழித்து தான் அதுக்கடுத்த ஆறு செட்டு போடணும். நீங்கள் ரெண்டு செட் தான் போட போகிறீங்க அப்படின்னா ஓகே, எதுவும் பிரச்சனை இல்லை. நீங்கள் வந்து என்ன பண்ணலாம், ரெண்டு செட்டோடு நிறுத்திக்கலாம்.
ஸோ பக்கத்துலேயே பார்த்திங்கன்னா நான் ஒரு சின்ன கடாய் வச்சு எப்போவுமே நான் பருப்பு போடும்போது கொஞ்சம் கூட போட்டுருவேன். பசங்களுக்கு இதே தான் இதுலேயே வந்து மசால் வடை போட்டு கொடுத்துருவேன். இது வந்து பார்த்திங்கன்னா முழுக்க முழுக்க அயன் கடாய். நான் வந்து ஃபுல்லாக அயன் கடாய் யூஸ் பண்ணுவேன். அதில் செய்யும்போது எல்லா டிஷ்ஷஸும் செம்ம டேஸ்ட்டாக வரும், பசங்களுக்கு ஸ்ட்ரென்த்தும் கூட. ஸோ மசால் வடை எப்படி வந்திருக்குன்னு நான் அப்புறமா உங்களுக்கு காமிக்கிறேன். இதில் வந்து ஆறு செட்டு போட்டாச்சு, ஆறு உருண்டை போட்டாச்சு. அது கொதித்து நல்லா மேலே வரட்டும், செவன் மினிட்ஸ் வெயிட் பண்ணலாம். ஸோ அந்த செட்டும் பார்த்திங்கன்னா உருண்டை எல்லாம் மேலே வந்துடுச்சு. அதுக்கப்புறம் என்கிட்ட மிச்சம் ஒரு நாலு உருண்டைக்கான மாவு இருக்குது. ஸோ அதையும் போட்டுட்டு அதுக்கப்புறமா நான் செவன் டு எயிட் மினிட்ஸ் நல்லா கொதிக்க விட்டுட்டு கடைசியாக கொஞ்சம் மாவு நான் எடுத்து வச்சுருக்கேன்னு சொன்னேன் இல்லையா, அது வந்து எதுக்குன்னு நான் சொல்கிறேன். ஸோ தொடர்ந்து வீடியோவை பாருங்கள். ஸோ மிச்ச உருண்டையும் நான் போட்டுட்டு மூடி வச்சுட்டு நல்லா வேக வைக்க போகிறேன் செவன் மினிட்ஸ். சைடில் பார்த்திங்கன்னா மசால் வடை சூடாக ரெடி ஆகிடுச்சு. ஸோ பசங்களுக்கு கொடுத்துட்டா அவங்க சாப்பிட்டுட்டே இருப்பாங்க, ஒரு சின்ன ஸ்நாக்ஸ் மாதிரி தான். ஸோ குழம்பு நல்லா கொதித்து திக்காக வந்துச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம கொஞ்சோண்டு மாவு எடுத்து வச்சுருந்தோம் இல்லையா, அதை கொஞ்சமாக தண்ணி ஊற்றி கரைச்சி இந்த குழம்போட கடைசியாக ஆட் பண்ணி ஒரு ஃபைவ் மினிட்ஸ் கொதிக்க வச்சுட்டு கொத்தமல்லியை தூவி இறக்குனா சுவையான உருண்டை குழம்பு ரெடி. அவ்வளோதாங்க, நம்மளுடைய உருண்டை குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இப்போ கொத்தமல்லியை சமையலின் ராணி கொத்தமல்லியை தூவி இறக்கி சூடாக ரைஸோட சர்வ் பண்ணி பாருங்கள், செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். சுட சுட பருப்பு உருண்டை குழம்பு குழம்பு ரெடி ஆயிடுச்சு. ஸோ என்னோடய ஃபேவரட் டைலாக், கஷ்டப்பட்டு செஞ்சேன்னு சொல்லுங்கள், இஷ்டப்பட்டு சாப்பிடுவாங்க. இதை சூடாக ரைஸோடு நீங்கள் வச்சுக்கலாம், தோசையோடு சாப்பிடும்போது இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும். என் சேனலில் மோர் வீடியோஸ்க்காக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நிறைய டிவோஷ்னல் வீடியோஸும் நீங்கள் வந்து இதில் என்னோடய சேனலில் பார்க்கலாம். So see you in next video.